ஹீட்ரோடைன் பண்ணுறதுன்னா அவங்க கண்ணை மூடிக்கிட்டு அவங்க பிரெயின் வேவை கனெக்ட் பண்ணி அவங்க தாட்ஸு, ஃபீலிங்ஸு, எம் எமோஷ்னலு எல்லாமே வந்து அவங்க அவங்க அனுபவிக்கிற ஒரு டெக்னாலஜி இது. யாரால நம்ப முடியுமா? அந்த வீட்டில் இவ்வளோ பண்ணாங்க, நான் ஒத்துக்கிறேன். இது எந்த அளவுக்கு சீப்பாக ஆள் பிடிக்கிறாங்கன்றத நான் சொல்கிறேன் பார்த்துங்க. பன்னெண்டு வருஷம் வேலை பண்ண ஆஃபீஸில் லாஸ்ட்டு ஒன் இயர் அந்த வீட்டுக்கு போய் மூணு வருஷம் ரெண்டரை ஒன்றரை வருஷம் நான் சித்திரவதை அனுப்பிச்சேன். லாக்டவுனில் வீட்டுக்கு போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் நான் டுவெண்ட்டி ஒன்னில் நான் போகும்போது ஒன் இயர் கழித்து டுவெண்ட்டி டூவில் என் ஆஃபீஸை தவிர மற்ற சுற்றி இருக்கிற ஆஃபீஸில் இருக்கிறவங்க இதே ஸ்டாட்டிக்ஸை யூஸ் பண்ணாங்க. பேசுகிறது கும்பல் சேர்ந்து பேசுவாங்க, லைவ் நியூரோ இன்டிமேட் பண்ணுவாங்க, ஃபோன் பேசுகிற மாதிரி என்ன சொல்லி கொடுக்கணும், அது வந்து அவங்களோட ஹை ட்ராக்கிங்கை வச்சோ தாட்ஸை வச்சோ ஃபீலிங்ஸை வச்சோ அதை வச்சு அவங்க லைவாக ஃபோனில் வந்து பேசுவாங்க, இன்டிமேட் பண்ணுவாங்க. இது மாதிரி கும்பல் சேர்ந்து பேசுறது, முன்கூட்டியே பிளான் பண்ணி ஃபோனே இல்லாமல் இன்டிமேட் பண்ணுறது, இந்த மாதிரி பல யுக்தி வச்சுருக்காங்க இவங்க.
உங்களுக்கு இதை எதெல்லாம் பண்ண முடிஞ்சது? நீங்கள் இதை ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
நான் வந்து அந்த வீட்லேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த வீட்லேயே வந்து சிக்னலில் தான் பண்ணுறாங்க. சிக்னல்ன்றது எனக்கு ரொம்ப டவுட் வந்துருச்சு. இது எப்படி ஒரு தலைக்குள்ளே எப்படி வாய்ஸை கொடுக்க முடியும்? ஒன்று,
உங்களுக்கு வாய்ஸ் கேட்குமா?
ஆமாம்,
என்ன சொல்லும் அந்த வாய்ஸ்?
அந்த வாய்ஸ்னால் அது வந்து ஒரு பீப்புள் குளோனிங் வாய்ஸில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் உட்காந்துக்கிறாங்க. ஷிஃப்ட் பேசஸில் என்ன டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஆ இருக்குது.
உங்கள் ஃபோன் இருக்கா உங்ககிட்ட? அங்கே வச்சுட்டேன்.
ஷிஃப்ட் பேசஸில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்க வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்குது. தூங்கினா தூக்கத்தில் கூட கனவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
என்ன சொல்லுறது உங்கள்கிட்ட? அந்த வாய்ஸ் உங்கள்கிட்ட பேசுமா?
ஆமாம், கம்யூனிகேட்டே பண்ணுறாங்க.
என்ன
இது வந்து மைண்ட் ரீடிங், கம்யூனிகேட்டே பண்ணுறாங்க.
ஆ என்ன கம்யூனிகேட் பண்ணுறாங்க?
ஆக்சுவலாக இன்சல்ட் பண்ணுறது, இன்டிமேட் பண்ணுறது,
ம் ம் இன்டிமிடேட் பண்ணுறது.
ஆ இன்டிமேட் பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறது, மியூசிக் மியூசிக் கொடுக்குறது.
ஆ ஆ
ஒரு டைம் ஏதோ மைக் வச்சுக்கிட்டு ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி பாடி என்னை சித்திரவதை பண்ணாங்க.
ஆ
நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டாங்க.
நீங்கள் யாரையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் சவுண்டு மட்டும் கேட்கும்.
ஆமாம், சவுண்டு மட்டும் கேட்கும். என்னோடய high tracking, thoughts, feelings, emotion எல்லாமே அவங்க வந்து நோட் பண்ணிக்கிட்டு இன்டிமேட் பண்ணுறது, இன்டிமேட் பண்ணுறது. அதுதான்.
இது எந்த வருஷத்தில் வந்தது?
இது வந்து அந்த வீட்டில் டூ தௌசண்ட் செவன்டீன் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் போனேன்னு நினைக்கிறேன்.